உலகத்து நாயகியே திருக்கைலை உமையம்மையே, முகப்பட்டில் கோவில் கொண்டு முகமலர்ச்சியோடு அருள்பவளே. ஆதவன் தான் உதிக்க அதிகாலை புலர்ந்ததுவே ஆதிபராசக்தி தாயே, பச்சையம்மனே எழுந்தருள்வாய். சேவலும் குயிலும் கூவியே உனையழைக்க, ஆவலோடும் அன்பர்கள் உனை காண தவமிருக்க. மங்கள நாயகியே முனுகப்பட்டு அரசியே, திங்கள் முக தரிசனம் தந்து எமை காக்க. பஞ்சசக்தி நாயகியே பஞ்சாட்சரியே, பச்சையம்மனே எழுந்தருள்வாய். நாதஸ்வர இசையில் பூபாளம் ஒலித்திடவே, நான் மறை வேதம் நாற்புறமும் முழங்கிடவே. பூமணம் கமழும் புவனத்து நாயகியே, நாமணம் கமழ நாவார அழைக்கின்றோம். பர்வத குமாரியே பரமனிட பாகமே, பச்சையம்மனே எழுந்தருள்வாய். வீதி எங்கும் மாக்கோலம் வெண்மலராய் பூத்திருக்க, வாயிலில் கன்றோடு பசுவுன் வரவுக்காக காத்திருக்க. வளர்ந்து படர்ந்த ஆலமரத்து பறவைகள் சிறகடிக்க, வானத்தில் மதிமறைந்து விடிவெள்ளி முளைத்ததுவே. பவள நிறமேனியளே பரமனின் நாயகியே, பச்சையம்மனே எழுந்தருள்வாய். வேதியர் மந்திரம் ஓதவே காத்திருக்க, ஓதுவார் பாசுரம் பாடவே வந்து நிற்க. பால் பன்னீர் தேன் குடங்கள் நீராட்ட காத்திருக்க, புஷ்பங்கள் கையிலேந்தி அர்ச்சகர்கள் வந்து நிற்க. பரிவுடன் ஏற்றருள மனமுருகி வேண்டுகின்றோம், பச்சையம்மனே எழுந்தருள்வாய். பரமனை சோதிக்க எறும்பினை சிறைப்படுத்தி பாபத்திற்காளான பார்வதி பரமேஸ்வரியே, பாபச்சுமையகல பணிந்தேற்றாய் ஈசன் சொல்லை தாபமொடு தவம் புரிய பூலோகம் வந்தவளே. பங்கஜமே அம்புஜமே பாராளும் பரமேசி, பச்சையம்மனே எழுந்தருள்வாய்.
சர்வேஸ்வரன் விழிகளை சல்லாபமாய் நீ மூட ரவிமதியென இருவிழிகள் மூடியதால் புவியிருள அந்நேரம் பல்லுயிர்கள் இருளில் பரிதவிக்க அறியாமல் செய்த தவறுக்கு கழுவாய் தேட கூறிய ஆதிசிவன் கட்டளையை ஏற்றவளே பச்சையம்மனே எழுந்தருள்வாய். சிவனன்றி ஒருவரையும் சிந்தையிலும் நினையேனென்ற சிவரை மட்டும் வலம் வந்த பிருங்கிமா முனிவருக்கு சக்தி சிவன் ஒன்றே என்ற மகத்துவத்தை நீ உணர்த்தி யுக்தியை மகேசனிடம் கேட்டு இடபாகம் பெற அக்கணமே கைலை விட்டு காசினி வந்த தாயே பச்சையம்மனே எழுந்தருள்வாய். அறம் புரிய காசியிலே அவதரித்த அன்னையளே, அனைவரின் பசி தீர்க்க வந்த அன்னபூரணியே, யோக பூமியாம் காசியிலிருந்து போக பூமியாம் காஞ்சி சென்று தவம் புரியன காத்யாயனார் உரைக்க காஞ்சி வந்தடைந்த பச்சையம்மனே எழுந்தருள்வாய். ஒரு மாமரத்தின் நான்கு கிளைகளாக நின்று ஒரே காயில் நான்கு சுவைகளைக் கொண்டு நான்மறை வேதமாய் நின்ற ஏகாம்பரநாதன் நிழலில் மணலிலால் லிங்கம் அமைத்து பூஜித்தவளே பச்சையம்மனே எழுந்தருள்வாய். தவப்பயனடையவும் சிவனிட பாகம் பெற்றிடவும் திருவண்ணாமலைக்கு பயணப்பட்டு வந்தவளே, முக்கூட்டு நதி சங்கமத்தில் வாழைப்பந்தலிட்டு கௌதம ரிஷி அளித்த லிங்கத்தை வழிபட்டு கடுந்தவம் புரிந்தவளே பச்சையம்மனே எழுந்தருள்வாய். அச்சமின்றி தவம் புரிய அச்சுதனே காவல் நின்று இச்சை கொண்டு உன்னிடத்தில் கொச்சை சொன்ன காமுகனாம் உஜ்ஜயினி ஆண்டு வந்த அக்னிவீரனை தாக்க வீராட் வடிவம் எடுத்து வானளாவி உயர்ந்து நின்ற வாழ்முனியாம் திருமாலின் சோதரியே பச்சையம்மனே எழுந்தருள்வாய்.
காணரும் காட்சியென காரணி நின்றிழலென காத்தாயி வடிவமாய் காட்சி தரும் மன்னைகளே. கந்தனை மடிகிருத்தி பிள்ளை வரம் தருபவளே, வந்தோர்க்கு வாழ்வளிக்க விட்டிருக்கும் தேவியளே, கருணாகரியாய் காசினி ஆள வந்த பச்சையம்மனே எழுந்தருள்வாய். வலக்கரத்தில் தாமரையும் இடக்கரத்தில் வரதமுத்திரையும் மணிமுடியில் கிரீடமும் திருவடியில் கஜராஜனுமாய் வளம் வழங்க விட்டிருக்கும் வெங்கை மலை நாச்சியாரை வந்திருக்கும் ஸ்ரீதேவி மகாலட்சுமியை தோழியாய்க் கொண்டு தவம் புரிந்தவளே பச்சையம்மனே எழுந்தருள்வாய். மான்தோல் ஆடையணிந்து மூங்கில் கூடை இடை சுமந்து கொக்கிரகு தலையிலணிந்து கோலெடுத்து குறி சொல்லும் பூங்குரத்தியாம் கலைவாணி அருள்வாக்கு நல்கிட கலை கல்வி அறிவும் தரும் வாணியை துணையாக இருத்தி தவம் புரிந்த பச்சையம்மனே எழுந்தருள்வாய். வந்தாளே வள்ளி தேவி வனக்குரத்தி வடிவாக வலக்கரத்தில் நீலோத்பலமும் இடக்கரத்தில் கிளியுமாக இல்லறம் நல்லறமாக நல்வாக்கு தந்து நல்லருள் வழங்கும் குரவள்ளியாம் மருமகள் உனக்கு சேவை புரிய தவம் புரிந்த மாமியே பச்சையம்மனே எழுந்தருள்வாய். காத்தாயி மகாலட்சுமி சரஸ்வதி ரதி வள்ளியென புடை சூழ அமர்ந்து கடுந்தவம் புரிந்தவளே. தவப்பயனாக சிவபெருமான் மனம் மகிழ்ந்து மன்னனாய் முன் தோன்றி இடபாகம் தனை தந்து உனையேற்க மன்னார் சாமி உடை பச்சையம்மனே எழுந்தருள்வாய். அன்னையே உன் வலப்புறத்தில் முன் மண்டபத்தில் செங்கோல் ஏந்திய மன்னராக மன்னார் சுவாமி அமர்ந்திருக்க இக்கண் கொள்ளா காட்சியைக் காண மக்கள் தவமிருக்க பச்சையம்மனே எழுந்தருள்வாய். உன் மண்டபத்தில் வாழ்முனியும் செம்புனியும் சுதை வடிவில் அபிஷேக திருவுருவாய் காட்சி தர கருவறையில் பாசாங்குசம் தரித்து பேரெழிலாய் வீற்றிருக்கும் பச்சையம்மனே எழுந்தருள்வாய்.
பச்சை பட்டாடை மின்ன பவள அட்டிகை மிளிர ஒட்டியானம் பளபளக்க கெட்டி கொலுசு சலசலக்க நத்து பில்லாக்கு ஜொலிக்க திருசடை நாகமுடுந் தரிசனம் காணவே பச்சையம்மனே எழுந்தருள்வாய். மந்திர ஒலியில் மகிழ்ந்திடும் அன்னையே கற்பூர ஜோதியில் ஜொலிக்கும் தாயே சாம்பிராணி வாசத்தில் கமகமக்கும் அம்பிகையே பச்சையம்மனே எழுந்தருள்வாய். கலையானவளே நிலையானவளே அலைக்கடல் துயில் திருமால் சோதரியே கைலை உரையீசனின் நாயகியே எமை காத்தருளும் உமையே அம்மையே. கலையானவளே நிலையானவளே அலைக்கடல் துயில் திருமால் சோதரியே.